வணக்கம் நண்பர்களே, இதுதான் THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ அப்ளை பண்ணும்போது இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் வருது. ஸோ அது இல்லாமல் நிறைய சந்தேகங்கள் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த இதில் ஏ டு இசட் என்ன தகவல்கள் அப்படின்றத முழுசாக வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற விஷயம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தான். ஏன்னா அதில் தான் நிறைய நண்பர்கள் ஒரே குழப்பத்திலே இருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்றது கம்பல்சரி கொடுக்கணுமா, நம்ம வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இரண்டு நபர்கள்ட்ட வாங்கிட்டு வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து கம்பல்சரி கொடுக்கணும். பட் வந்து இன்டர்வியூக்கு போகிறப்ப கம்பல்சரியாக கேட்பாங்க. பட் நீங்கள் இப்போதைக்கு வந்து தேர்வுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அப்ளை பண்ணும்போது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா அப்படின்னா அது கொடுக்கலாம் அல்லது கொடுக்காமலேயும் இருக்கலாம், அப்லோட் பண்ணலாம் அல்லது பண்ணாமல் இருக்கலாம். அது வந்து கம்பல்சரி அப்படின்றது கிடையாது. நீங்கள் வந்து அந்த ஆப்ஷனை ஸ்கிப்பும் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்றது நார்மலான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்க எல்லாருக்கிட்டையும் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு பதிலாக அந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகி இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுவாங்க பாரு, அந்த ஒரு சில நபர்கள்ட்ட பர்டிகுலர் நபர்கள்ட்ட இதற்கு முன்னாடியும் வாங்கியிருக்காங்க. இப்போவும் நம்ம கால் பண்ணி கேட்டோம், மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கே கால் பண்ணி கேட்டோம். அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இப்போ அப்லோட் பண்ண தேவையில்ல, நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறப்போ, அதாவது எக்ஸாம்லலாம் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு கொடுங்க அப்படின்ற தகவல் சொல்லியிருந்தாங்க. அதே போல் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா நீங்கள் எடுத்த உடனே அப்படியே கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட க்ரீன் இங்கில் சைன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஸோ பக்கத்து வீட்டில் உங்களுடைய ரத்த உறவுகள் இல்லாமல் தெரிஞ்சவங்களாக இருக்கணும். ஸோ சொந்தக்காரவங்க அப்படின்ற மாதிரி வாங்காமல் யாரோ ஒரு நண்பர்கள்ட்ட வாங்கிட்டு போகிறது தான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட். நீங்கள் அதனால் ஒரு கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட ஒரு க்ரீன் இங்கில் சைன் வாங்கி தான் நம்ம கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நன்னடத்தை சான்றிதழை கொண்டு போய் கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எப்படியோ தெரியாது, நம்ம கோர்ட்டு டிபார்ட்மெண்ட் பொறுத்தளவுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்றது நார்மலான பர்சன், அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், போகாதவங்களா இருக்கலாம், படித்தவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், உங்களுக்கு அவங்கள தெரிஞ்சிருக்கணும். இதுதான் கான்செப்ட். ப்ளஸ் அவங்க வந்து உங்களுடைய ரத்த உறவுகளாகவோ சொந்தக்காரவங்களோ இல்லாமல் இருக்கணும். இதுதான் கான்செப்ட். அதனால் நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் கையெழுத்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பொறுத்தளவுக்கு நீங்கள் போட்டு ரொம்ப பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ரெஷர்லாம் இல்லை. ஓகேங்களா? முடிஞ்சால் வாங்கி அப்லோடு பண்ணுங்கள், இல்லை முடியலைனாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இப்போ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ஓசி. என்ஓசி அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் வேணும்னா நிறைய பேர் வந்துட்டு அந்த ஆப்ஷன்லேயும் சார் என்ஓசி நான் கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. என்ஓசினா நான் அப்ஜெக்ஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடையாது. ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கலாம் அல்லது வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து என்ஓசி வாங்கிட்டு, அதாவது இவங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஹையர் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ அதுதான் என்ஓசி சர்டிஃபிகேட். அதை வந்து நாங்களும் வாங்குமான்னு புதுசாக இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அதை வந்து தெரிஞ்சுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் அப்படின்றது இருக்குது. ஸோ முதல்ல நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படின்ற ஜாப்ஸ் அப்படின்றது இந்த மசால்ச்சி அது போட ஒரு ரெண்டு மூணு ஜாப்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து மினிமமாக நீங்கள் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாலும் போதும், எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாலும் போதும். ஓகேங்களா? அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அப்படின்றது கிடையாது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதை தான் அவங்க வந்து கேட்குற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபிஃப்த்து படிச்சிருந்தாலும் எழுதலாம், எயித்து படிச்சிருந்தாலும் எழுதலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு கம்பல்சரி வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் அப்படின்றது தான் குவாலிஃபிகேஷன். ஸோ கம்பல்சரி நீங்கள் எயித்து அப்படின்றது படிச்சிருந்துருக்கணும். ஸோ எயித்து படிச்சிருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த வேலைக்கு போக முடியும். ஓகேங்களா? அடுத்து எக்ஸாமினர், ரீடர், மசாஜ், பெய்லீஃபு, இந்த போஸ்டிங்கை வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன். ஓகேவா? இது வந்து கம்பல்சரி, இதுதான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது. இதில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஹையர், அதாவது ப்ளஸ் டூ முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், டிகிரி முடிச்சிருக்கலாம், என்ன வேணால் முடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் நீங்கள் பிஜி முடிச்சிருந்தாலும் ஓவர் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை முழுமையாக அப்லோடு பண்ண பாருங்கள், அதுதான் பெட்டர். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு ஒரே மார்க்கில் ஒரே ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா யார் அதிகமான படிச்சிருக்காங்களோ அவங்கள எடுக்கிறதுக்கு, வேலைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கட் ஆஃபில் ரெண்டு பேரும் ஒரே மார்க்கில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ ஹையர் குவாலிஃபிகேஷனும் உள்ளே எடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து கொடுக்க பாருங்கள். அதே போல் இன்னொரு விஷயம், ப்ளஸ் டூ அல்லது டிகிரி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் இல்லை அப்படின்ற ஒரு தகவலை அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் வந்து ஏஜ் பார் அப்படின்ற மாதிரி வருது. ஏஜ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தான் கவர்மெண்ட் சைட்லையும் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கும் கால் பண்ணி கேட்டிருந்தோம். அவங்களும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த ப்ளஸ் டூவோ அல்லது டிகிரியோ நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஏஜ் இதுவும் கிடையாது, எத்தனை ஏஜ் வரையும் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரிரு நாட்கள் இதாகலாமல் இருக்க இருக்கலாம். இப்போ வந்து சரியாகிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் அப்ளையும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் கம்பல்சரி வந்து ஓப்பன் ஆகும், ஒர்க் ஆகும், நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதையும் தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து ப்ரியாரிட்டி, சாரி ப்ரியாரிட்டி இல்லை, டிசி டிசி அல்லது போனஃபைட். இந்த படிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், யாராவது இப்போ கரண்ட்டில் ஒரு டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கலாம், அல்லது யூஜியோ அல்லது பிஜியோ இல்லை வேறு ஏதாவது கூட படிச்சுக்கிட்டு இருக்கலாம். அவங்க கையில் வந்து டிசி இருக்காது. டிசி இல்லை நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து டிசி இல்லாமல், அதாவது உங்களுடைய ஓல்டு டிசியை வச்சு அப்ளை பண்ணலாம். ஓல்டு டிசியோட ஜெராக்ஸ் இருந்துச்சுனாலும் அதை வச்சு அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் உங்களுடைய காலேஜ் ஆதார் சாரி ஐடி கார்டு இருக்குல்ல, அதையும் வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணலாம். என்னென்னா கரண்ட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க வந்து இந்த மாதிரி டிசி கம்பல்சரி அப்படின்ற மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறோம், பண்ணுறப்பவும் தெரியும் ஸோ என்ன மாதிரி பண்ணுவாங்க ப்ரொசீஜர் அப்படின்றது. ஸோ உங்களால் முடிஞ்சது கரண்ட்டில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முடிய போகிற சமயம் அப்படின்னா போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி டிசி இல்லாத பட்சத்தில் போனஃபைடு யூஸ் பண்ணிக்கலாம். டிசி இருக்குன்னா கம்பல்சரி டிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ப்ரியாரிட்டி சம்மந்தமாக கேட்குறீங்க. இப்போ ப்ரியாரிட்டியில் இருக்கிற ஜாபுக்கு கண்டிப்பாக ப்ரியாரிட்டியில் இருக்கிறவங்கள மட்டும்தான் எடுப்பாங்க.
நான் ப்ரியாரிட்டியில் கூப்பிட மாட்டாங்க. அதே போல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அதை பிஎஸ்டிஎம்மில் இருக்கிறத கண்டிப்பாக பிஎஸ்டிஎம்மில் தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பிஎஸ்டிஎம்மில் இன்னும் நான் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. அதாவது டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம் வேணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஐந்தாவது குவாலிஃபிகேஷன் அப்படின்னுக்கு அப்படின்னா நீங்கள் அஞ்சாவது வரையும் தமிழில் படிச்சிருந்தா போதும், அதுதான் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் அப்போ உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். எயித்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னா எயித்து வரையும் நீங்கள் அதுதான். நீங்கள் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் டென்த்து, இப்போ டென்த்து வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நான் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கேன் தமிழ் வழி கல்வி அப்படின்னா டென்த்துக்கான பிஎஸ்டிஎம் அப்படின்றது உங்களுக்கு செல்லுபடியாகும். அதே போல் ஒன்றுலேருந்து பத்து வரையும் படிச்சிருக்கணும், அதுதான் பிஎஸ்டிஎம். நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கூட வேறு இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தாலும் இதில் வந்து வரக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு பிஎஸ்டிஎம் அப்படின்றது செல்லுபடியாகும். மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னவோ அது வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும் அப்படின்றது தான் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டோட ஒரு பேசிக்கான ஒரு விஷயமே. ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுங்க. அதே போல் ப்ரியாரிட்டி சம்மந்தமாக நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ இருபது வகையான ப்ரியாரிட்டி இருக்குது. ஸோ அந்த ப்ரியாரிட்டியில் இருக்கிற நபர்கள் மட்டும்தான் அந்த ப்ரியாரிட்டி ஜாபில் எடுப்பாங்க. அதர்வைஸ் அதில் இல்லை ஆளே இல்லைன்னா கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. அது வந்து பேக்லாக் வேகன்சியில் தான் போகும். நம்மளே இப்போவே பார்த்துருப்போம் நோட்டிஃபிகேஷனில் நிறைய பேக்லாக் வேகன்சி அப்படின்றத அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பேக்லாக் வேகன்சியில் போகிறது கூட வாய்ப்பு இருக்கே தவிர அதை வந்து யாரை வேணால் வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதனால் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வேக்கண்ட் இருக்கா, அது வந்து ப்ரியாரிட்டியில் போகுதா, இல்லை நார்மலாக தான் வருதா, இல்லை பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டுக்கு போகுதா, இல்லை விமனுக்கு போகுதா, இல்லை விடோ கேட்டகரிக்கு போகுதா, அந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு ஏனோ தானோன்னு அப்ளை பண்ணி உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்டே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அதை இது பண்ணவே முடியாது, வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறோம் மறுபடியும் மறுபடியும். ஓகே, இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் நம்ம வேறு ஏதாவது பற்றி பேசணும் அப்படின்னாலும் அந்த விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த வீடியோக்களை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.